தையல் தொழில் செய்யும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். லாஸ்ட்டாக நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து தையல் மிஷினை எப்படி மெயின்டைன் பண்ணுறது, நம்ம துணி தைக்கிறதுக்கு தேவையான கொக்கி நூல்கண்டு எல்லாம் வந்து எப்படி நம்ம வச்சுக்கிறது அப்படின்ட்டு பேசியிருந்தேன். அப்புறம் தையல் மிஷினில் பாபின் பக்கத்தில் வந்து அடிக்கடி நூல் சுற்றிக்கும். அது வந்து ரொம்ப எல்லாராலையுமே வந்து அந்த நூல் சிக்கிறதை வந்து சரி பண்ண முடியாது. நான் ஃபஸ்ட்லாம் வந்து சின்ன மிஷின் தான் வச்சுருந்தேன். இப்போ அந்த சின்ன மிஷினில் நூல் சுற்றுறப்ப ஃபஸ்ட்டு இந்த யூடியூப்லாம் பார்ப்பேன் எப்படி கழட்டுறது என்னான்ட்டு. நம்ம அதை பார்க்கணுங்கிற கூட அவசியம் இல்லை, நமக்கு அந்த ஸ்க்ரூ நட்டுலாம் பார்க்குறப்பயே நமக்கு வந்து ஒரு ஐடியா வந்துடும். அது எல்லாமே கழட்டிட்டு நானே தொடச்சிட்டு அப்புறம் ஆயிலெலாம் வந்து நல்லா அப்ளை பண்ணி நான் போட்டு வச்சுருவேன். இப்போ வந்து நான் புது மிஷின் வாங்கியிருக்கிறேன். பவர் மிஷின் இல்லை, இந்த அம்பர்லா மிஷின் சொல்லுவாங்களே, அது வந்து மெரிட்டில் வாங்கியிருக்கிறேன். இப்போ நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் இந்த ஒயிட் போர்டு உள்ள இந்த மிஷின் வந்து புது மிஷின். இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வீடியோஸ்லலாம் வந்து ஒரு சின்ன மிஷின் தான் வச்சுட்டு நான் தைச்சி கொடுத்துட்ருந்தேன். இப்போ இந்த மிஷினில் வந்து நான் ஸ்டார்டிங்கில் வாங்கினப்ப வந்து அதிகமாக ஃபால்ட் ஆகும். நான் வாங்கினதுலேருந்து வந்து ஒரு மாதத்துக்கு 2 அல்லது 3 தடவையாவது வந்து மிஷின் ரிப்பேர் கடைக்கு நான் எடுத்துகிட்டு போய்ட்டு இருந்தேன். இத்தனைக்கும் நான் வாங்கினதே வந்து ரொம்ப புதுசு, புது புது மிஷினாக வந்து வாங்கியிருந்தேன், மெரிட் மிஷினு. ஆனால் நான் என்ன தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா, நான் போய் கொடுத்த கடை இருக்குது பாருங்கள், நான் வாங்கின அந்த கடையிலேயே வந்து சர்வீஸ் பண்ணி தருவாங்க. என்ன பண்ணாங்கன்னா ஒன்றுமே அவங்க பண்ணல, ஒரு அரை மணி நேரம் கழித்து வாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. நம்ம அரை மணி நேரம் கழித்து போனால் அப்படியே ரெடியாக வச்சுருப்பாங்க. என்னடா அது அதுக்குள்ளே ரெடி பண்ணிட்டாங்க. அவங்க அங்கே மிஷின் ஓட்டி காட்டுவாங்க, நல்லா தைக்கும். அப்படி வீட்டுக்கு வந்து பார்த்தா திரும்ப பழையபடி வந்து ரிப்பேர் ஆகிடும். அந்த நூல் இழுத்துக்கிட்டு ஒரு 2 தையல் கூட நம்ம போட்டிருக்க மாட்டோம், திரும்பி அதே போல் வரும். தையல் சரியாக விழாது. நானும் வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தேன். ஏன்னா வந்து எனக்கு இந்த பெரிய மிஷின் வந்து புதுசு. நான் ஒரு 8-9 வருஷமாகவே வந்து சின்ன மிஷினை வச்சு யூஸ் பண்ணிட்டேன். வெளியில் உள்ளவங்களுக்குமே வந்து நான் அதே வச்சு தைச்சி பழகிட்டேன். அப்புறம் அதுவும் கொஞ்சம் மக்கார் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அது செகண்ட் ஹேண்டில் வாங்கின மிஷின் தான். அதை வச்சு நான் இத்தனை வருஷம் வந்து வெளியில் தைச்சி கொடுத்துட்ருந்தேன். இப்போ வந்து அதை வச்சு இதுக்கப்புறம் தைக்க முடியாதுங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்ததால் இப்போ இந்த புது மிஷினில் வந்து இப்போ தைச்சிட்ருக்குறேன். ஆனால் ரொம்ப ஃபால்ட்டாக கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. எனக்கு ஒன்றுமே புரியல. கடையில் போயிட்டு அவங்க தைச்சி காட்டுறப்ப தைக்கிது, அங்கேயே என்ன தைக்க சொல்கிறாங்க தைக்கிது. வீட்டுக்கு வந்த உடனே வந்து ஒரு சும்மா ஒரு 2 தையல் போட்டதுக்கப்புறமே முடிஞ்சிருது. அப்புறம் திரும்ப ஒரு 4 நாள் 5 நாள் கழித்து திரும்ப எடுத்துகிட்டு போகிறது, இப்படியே இருந்துச்சு. என்னடா இது இப்படியே இருக்கே. அப்போ மிஷின் அப்போ நானும் வந்து நிறையா புதுசு அப்படிங்கிறதால வந்து ஃப்ரீயாகவே வந்து பண்ணி தந்தாங்க. நான் அடிக்கடி கொண்டு போகிறதால ஒரு ஒரு தடவைக்குமே வந்து 300 400ன்னு அப்புறம் பைசா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் புதுசு தானே, ஏன் இது மாதிரி ஆகுது, ஏன் இந்த அளவுக்கு நூல் சிக்கிக்குது, அப்படியே ஸ்டெக்காகி நின்றுடும். இது வந்து கழட்டி நம்மளால் மாட்ட முடியாது, அந்த மாதிரி ஒரு மாடலாக இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல. சரின்ட்டு நான் சின்ன வயசுலேருந்தே வந்து பஸ்ஸில் போகிறப்பெல்லாம் ஒரு கடையை பார்ப்பேன். ரொம்ப பழைய கடை. ஒருத்தர் வந்து இருப்பார், ஒரு வயசானவர். ரொம்ப பழைய கடையாக இருக்கும். வெளியிலலாம் பார்த்தா வந்து பழைய இரும்பு மிஷினோட இதெல்லாம் கிடக்கும். அங்கே போயிட்டு நான் இதை எடுத்துகிட்டு போகிறப்ப நான் எப்பயும் வாங்கின கடையில் சர்வீஸ் பண்ணி தருவாங்க, அந்த கடைக்கு போகாமல் நான் அந்த முன்னாடி ஒரு வேளை இங்கே கொடுப்போமோ, இவங்க நல்லா பண்ணுவாங்களான்னு சர்வீஸ் சேல்ஸ் எல்லாமே போட்டிருந்துச்சு. அப்புறம் வீட்லேயும் சொன்னாங்க, வேறு கடையில் கொடுத்து பாரு, கடையில் வந்து அது மாதிரி நம்ம சார்ஜ் பண்ணுறதுக்காக காசு வந்து வாங்குறதுக்காக வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல, அதனால் வேறு கடையில் பாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த கடையில் வந்து கொடுத்தா சரி பண்ணி தருவாங்களான்னு நம்பிக்கையே இல்லை. ஆனால் வந்து சரி கொடுத்து பார்ப்போம் அப்படின்ட்டு அந்த பழைய கடைக்கு போயிட்டு இந்த மாதிரி மிஷின் இந்த மாதிரிலாம் ஃபால்ட் பண்ணுது அப்படின்ட்டு கொடுத்தேன். கொடுத்துட்டு நம்பவே மாட்டீங்க, நீங்கள் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் உட்கார, வெளியில் வந்து ஒரு படி அது இது எதுவுமே உட்கார்ற மாதிரிலாம் கிடையாது. நானும் வந்து அந்த கடைக்கு பக்கத்தில் வந்து சும்மா நின்றுக்கிட்டே இருக்கேன். 2 மணி நேரம் ஆச்சு. அந்த 2 மணி நேரத்தில் ஃபுல் சர்வீஸ் பண்ணிட்டார். பண்ணிவிட்டு அந்த வயசானவங்க பண்ணிவிட்டு அவங்க எல்லாமே வந்து செட்டிங்லாம் மாறி இருக்குது, ஒரு மிஷினோட செட்டிங்கே இல்லை, நீங்கள் இத்தனை தடவை ரிப்பேர் கொடுத்தேங்கிறீங்க, ஆனால் அவங்க ஒன்றுமே உள்ளே பார்க்கவே இல்லை, மேலோட்டமாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எந்த ஃபால்ட்டுமே வராது, 6 மாதத்துக்கு எதுவுமே வராது, 6 மாதம் கழித்து நீங்கள் சர்வீஸ் பண்ணிக்கோங்க, வருஷத்துக்கு ஒரு தடவையோ இல்லை 6 மாதத்துக்கு ஒரு தடவையோ சர்வீஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து 2 மணி நேரம் ஃபுல் சர்வீஸ் பண்ணிட்டாங்க. ஃபுல்லாக என் கண்ணு முன்னாடியே வந்து எல்லாமே பிரித்து போட்டு, இங்கே பாருங்கள் இது இந்த மாதிரி இருக்குது, இப்படி இருக்கக்கூடாதுன்னு எல்லாமே காட்டினாங்க. இது எப்படி எனக்கு நம்பிக்கையே இல்லை. சரி எப்படா அது இந்த இது ஒழுங்காக தைக்குமா இல்லை எப்பயும் அவங்க பண்ண மாதிரியே தான் இது வருமா அப்படின்ட்டு நம்பிக்கையே இல்லாமல் மிஷின் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு அப்புறம் தைக்க ஆரம்பித்தேன். இது இப்போது ஒரு எத்தனை மாதம், ஒரு 4 மாதம் கிட்டே இருக்கும். இது வரைக்கும் எந்த ஃபால்ட்டுமே வரலை, நல்லா சல்லுன்னு ஓடிக்கிட்டு இருக்குது. அப்புறம் வந்து அந்த பாபின் பக்கத்தில் மட்டும் நூல் வந்து சிக்கிக்குது. இது வந்து இந்த பெரிய மிஷினில் வந்து வேறு மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது, சின்ன மிஷின் மாதிரி இல்லை. சின்ன மிஷினில் வந்து சிக்கு நிறையா பிடிச்சிட்டா கூட ஃபுல்லாக நான் கழட்டிடுவேன். ஆனால் இதில் அது மாதிரி கழட்ட முடியல, கழட்ட முடியாதுன்னு சொன்னாங்க. ஒரு சின்ன நூல் சிக்குனா கூட அது உங்களால் கழட்ட முடியாது, நாங்கள் தான் கழட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது அதனால் ஒரு சின்னதாக பார்ப்பேன், ஏதாவது ஒரு தையல் ஏதாவது ஒரு ஃபால்ட்டுனா உடனே அடியில் பாபின் இதை எடுத்து பார்ப்பேன், பக்கத்தில் வந்து அந்த நூல் சுற்றி இருக்கான்னு பார்ப்பேன். அப்படி நூல் சுற்றி இருந்துச்சுன்னா உடனே அதை ரிமூவ் பண்ணிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பேன். ஏன்னா ஒரு சின்ன இடுக்காக இருக்கும், அந்த இடுக்கில் போய் மாட்டிக்கும். அது போல் வந்து மெயினாக வந்து இந்த நூல் சிக்காமல் பார்த்துக்கணும். நான் இது எதுக்கு சொல்ல வரேன்னா வந்து பெரிய கடைகளாக இருந்தால் கூட நம்ம அங்கே தான் வாங்குகிறோம் மிஷினு. ஆனாலும் வந்து அதை ஒழுங்காக நமக்கு அந்த மிஷினோட செட்டிங்லாம் வந்து ஒழுங்காகவே இல்லாமல் நம்ம திரும்ப திரும்ப வரணும் அப்படின்ட்டு காசுக்காக இது மாதிரி ஒரு பெரிய கடை எங்கள் ஊர்லேயே வந்து ஒரு ஃபேமஸான கடை, அவங்களே இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு கடை, அங்கே பண்ணுவாங்களா, பண்ணால் சரியாக இருக்குமா அப்படின்ட்டு வந்து எனக்கு அவ்வளோ யோசனை. இத்தனைக்கும் அங்கே வந்து இந்த கத்திரிக்கோல் சாணம் பிடிக்கிறதெல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பக்கத்தில் வந்து ஒரு லேடிகிட்ட கேட்டேன், சர்வீஸ் பண்ணுவாங்களா, நல்லா பண்ணுவாங்களா, இதுமாரி ஃபால்ட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். சூப்பராக பண்ணுவாங்க, நான் சர்வீஸ் பண்ணி ஒரு வருஷம் ஆகுது, வருஷம் வருஷம் சர்வீஸ் பண்ணிடுவேன், எந்த ஃபால்ட்டுமே வராது, நல்லா பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்னதுக்கப்புறம் வந்து எனக்கு ஒரு ரொம்ப ஒரு இதுவாகிடுச்சு, சந்தோஷமாகிடுச்சு. சரி, இந்த அளவுக்கு வந்து நல்ல இதாக சொல்கிறாங்க அப்படின்ட்டு. அதே போல் தான் வந்து அவங்களோட வேலையும், அவங்க லைஃப்பில் வந்து பெரிய முன்னேற்றம்லாம் எதுவுமே இல்லை. இன்னும் அந்த பழைய கடை நான் சின்ன வயசுலேருந்து பார்த்ததுலேருந்து இப்பயும் அதே ஸ்டேஜில் தான் அந்த கடை இருக்குது. ஆனால் வந்து அந்த கடையும் அவங்களையும் பார்த்துட்டு யாருமே வந்து அவங்கக்கிட்ட அவ்வளோக்கு கொடுக்கறதில்ல. கொஞ்சம் பேர் தான் வராங்க. இதே பெரிய கடை, ஆனால் காசுக்காக வந்து ஒழுங்காக சரி பண்ணி தராமல் திரும்ப திரும்ப நம்மகிட்ட காசு வாங்குறாங்க. அது பார்க்குறப்ப வந்து என்னடா இது இப்படியெல்லாம் இருக்கிறாங்களே காசுக்காக. இத்தனைக்கும் அவங்க வந்து ஒரு நாளைக்கு எப்படியா இருந்தாலும் வந்து லட்சக்கணக்கில் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. மிஷின்ஸ்லாம் எல்லா வகையான மிஷின்ஸும் வச்சுருக்குறாங்க. எப்படியா இருந்தாலும் ஒரு மிஷின் வந்து 12, 15, அப்புறம் வந்து பவர் மிஷின் வந்து 25, 30லேருந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. செம்ம கூட்டமாக இருக்கும், பெரிய கடை. அவங்களே வந்து இந்தமாரி பண்ணிட்டாங்க அப்படிங்கிறப்ப வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ என்னடா உலகம் காசுக்காக இப்படியெல்லாம் பண்ணுறாங்களே அப்படின்ட்டு. அதனால் வந்து நம்ம சிம்பிளாக எதுவுமே இல்லாமல் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து சரியாக இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணமே போயிடுச்சு எனக்கு. ஏன்னா அந்த பழைய கடை இப்படி இருக்குது, எந்த டெவலப்புமே இல்லை, அவங்க எப்படி சரியாக பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணமே போயிடுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்ம கடையை பார்க்கக்கூடாது, இன்னுமே வந்து ஒரு ஒருத்தவங்களோட உழைப்பை தான் பார்க்கணுங்கிற எண்ணம் வந்துச்சு. அவங்க வந்து 50 இயர்ஸ் 50 வருஷமாக வந்து இந்த தொழிலில் அவங்க குடும்பத்தில் ஒரு 30 பேர் அவங்க சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து தையல் மிஷின் மெக்கானிக் தானா. ஆனாலும் வந்து அவங்க பெரிய அளவில் வந்து முன்னுக்கு வரலை. ஏன்னா வந்து அவங்க கடை இருக்கிற இடமும் அவங்க கடையில், அதாவது எல்லாருமே ஏசி போட்டு நல்ல ஒரு விளம்பரத்தோடு இருக்கிற இடம் வந்து சீக்கிரம் முன்னுக்கு வந்துடுது. உண்மையான உழைப்பு வந்து கொஞ்சம் லேட்டாக தான் முன்னுக்கு வரும். அதனால் வந்து நம்ம வந்து ஒரு இடத்துல கொடுக்குறோம், சரியில்லைன்ட்டு போகிறோம். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவைக்கு மேலே வந்து அது எப்பயுமே சரியாகவே ஆகலைன்னா கண்டிப்பாக வந்து நம்ம திறமையாக உள்ள வேறு கடைக்கு தான் போகணும். திரும்ப திரும்ப அதே கடைக்கு போயிட்டு முட்டாள்தனமாக பண்ணிடக்கூடாது. இது வந்து நான் செய்த ஒரு முட்டாள்தனம் கூட சொல்லுவேன். அதனால் வந்து எங்கே ரொம்ப ஆடம்பரமாக சூப்பராக ஏசியோடு பார்க்கவே லுக்காக இருக்கிற கடையை விட திறமை அதிகமாக இருக்கிற ஒரு பழைய இரும்பு கடை கூட வந்து பெஸ்ட்டு தான். திறமைக்கு தான் வந்து உண்மையான மதிப்பு இருக்குது. சும்மா வந்து இந்த நல்லா அலங்காரம் பண்ணி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிவிட்டு காசு வாங்குகிற அந்த கடையை விட இது பெஸ்ட்டு தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏஎஸ் Tailoring மீடியாவை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். இன்றைக்கி வந்து ஒரு சின்ன அனுபவத்தை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இப்போது வந்து நான் துணியெல்லாம் வெட்டிக்கிட்டே வந்து இதெல்லாம் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். உண்மையான உழைப்பும் உண்மையான நம்பிக்கையும் எப்போதுமே நம்மளை கைவிடாது. தொடர்ந்து உங்களோட உழைப்பை வந்து நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். நன்றி.